ஆ எம்மா நாடண்டா நாடு,
ஆ ஆடா நாடு
அது நல்ல பெருநாடு.
நாடு.
எம்மா வீடென்றால் வீடு, அது வடக்கிற எப்ப தெரியும் எனக்கு. ஆமா வடக்கிற வீடு அவங்க பூர்வாடி
ஓத்தாயா.
நல்ல பெருநாடு, வீடென்றால் வீடு, பண்ண விளக்கு வீடு.
ஆ ஆமா ஆ ஆமா ஆ ம் பெருத்த நகரம் பெருத்த நகரம்.
அம்மா தேசம் ஐம்பத்தாறு தேசமாம். ஐம்பத்தாறு தேசத்திலே எங்க நாடாகப்பட்டது ஒரு பெருத்த அம்மா, பெருத்த அம்மா. ஆமாண்டி, எம்மா வாழ வளைக்கணும், வாங்கமே தேர்க்கணும், கரும்பு இல நீரும் கத்திர.
ஆ ஆமா ஆ இளநீரும் இரு, நானே நானே.
என்ன ஏறு வேலை காசு தெரியுதுங்க.
என்ன பேசுறாங்க?
ஏமா வாவ்,
உங்க வேலையை நீங்க பாருங்க, அவங்க பேசிட்டு போறாங்க.
என்ன பேசுறாங்க?
அவர் ஒன்றும் பேசல.
ஆ பாய்
ரேட்டு என்னன்னு கேட்கறாரு. நான் சும்மா கூட அனுப்பிடுறேன்னு சொல்லிக்கிறேன். ஆ
அப்பேற்பட்ட நாடாகப்பட்டது.
ஆமா ஆ தெற்கணும் இளநீரும் மலைப்பாய் அரித்து வர கூடு கட்டும்.
எப்ப வாழ வளைக்கணும், வாங்கமே தெற்கணும், கரும்பு இளநீரும் கண் திறந்த மலைப்பாயும் அறுத்தால் அறுத்து வர அதற்கு ஒரு அந்தஸ்தால் குடி கட்டுமா, ஒரு கட்டி கலங்கானும் ஒரு கதிர விளக்காகுமா.
ஆமா ஆ போயிட்டா அண்ணன் என்று.
மாடு கட்டி பொருடித்தால் மாளாத ஜன்னல் என்னும் யானை கட்டி பொருடிக்கும் அழகான எங்க நாடாகப்பட்டு பெருத்த வேண்டியம்மா.
ஆமா ஆலங்காடு. ஆ ஆ
அப்பேற்பட்ட நாடாகப்பட்டது எங்க நாடு இது ஆலங்காடு.
ஆலங்காடு.
ஆமாண்டி, ஆலங்காட்டை தானம் திறத்தோடு நீதி செங்கல் கையிலேந்தி அரசாட்சி தெரியும்.
ஆ ஆமா ஆ ஏந்தி.
எங்க வீட்டுக்கார் யாரு?
ஆ யாரு?
ஓடி சொல்றேன். அவர் சுடனி. அவர் சுடனி யாரது மன்னர் மரண்டி அம்மா, மரண்டி அம்மா. அப்படி திரு ஆலங்காட்டை தானம் தரத்தோடு பரிபாலனம் செய்தவருக்கு எங்க வீட்டுக்காரு யாரு?
ஆ ஆமா ஆ ஆ
நிதுமாசூரன்.
நிகுபாசூரன்.
ஆமாண்டி, நிதுமாசூரனுக்கு என்ன சமாச்சாரம்?
ம் அவன் பொண்டாட்டியா நீ? கேட்டா அப்பனா மே சா மேலே கையை போடலாம்.
எதுக்கு என்ன பண்ண?
வந்தானே என்கிட்ட ஒன்று ஒன்று இந்த மொத்தம் அம்மா உங்க வீட்டுக்காரனுக்கு மீச ஏன்ட்ட ஆள் ஓடணும்.
தாச்சி என்ன இந்த மொத்தம்? ஆ யா
கொடுத்த மூஞ்சல் ரெண்டு வாங்கி இங்கே ஓட்டான்னு நினைக்கிறேன்.
நீ கொடுத்தியா?
ஏரி கரைக்கா போயிருப்பான், வேலி பக்கோடா தேடிக்கணும்னு நினைக்கிறேன்.
கவிரெட்டி
வா, வேலி பக்கோடா தர தோசை தான் விரும்பி சாப்பிடுவான் உன் வீட்டுக்காரன்.
அது என்னடா வேலி போகடா? அது அப்படின்னா என்ன? அது
வாவ்,
இன்னும் செத்த நாள் இரு, சொல்றேன் வரட்டும்.
அப்படின்னா என்ன?
டேய்
இரு, எங்க வீட்டுக்காரர் வரட்டும், ஒன்று சொல்லிட்டு வச்சுக்கிறேன்.
அந்த மாதிரி மாடோ சொல்லிட்டு வச்சுனா சந்தேகப்படுவான்.
ஆ ஆ
எனக்கு வீடியோ காலில் வாடி.
தப்பு இல்லை, அப்படிதான் நடக்குது உலகம். என்ன பண்றது?
வேலி பக்கோடா தர தோசைன்னு என்ன தெரியுமா?
என்னது அது?
ஏரிக்கார பக்கம் காலையில போகணும், அஞ்சரை மணிக்கு ஆறு மணில ஏழு மணிக்குள்ளே போகணும்.
ஆ
அப்போ போனால் தர தோசை எடுத்தாரலாம்.
அது என்ன பண்றது?
ஆமாம், பன்னெண்டு மணிக்கு போனால் அதுக்கு மேலே போனாக்கா வேலி பக்கோடா பொறிக்காரலாம்.
அப்படி சொல்லும்படியான அன்னவருக்கும் அனைவருக்கும் என்னுடைய நாமஜெயமும் காமவல்லி காமவல்லின்னு திருப்பாங்கடி.
ஆ ம் ஆ ஆஹா அடாடா ஆ காமவல்லி.
என்னத்துக்கு ஆகுன்ற
ஆ ம் ஆ ம்
அப்படி பேரை வைத்துக் கொண்டு சிறப்போடு வாழ்ந்து வரேன். அப்படி வாழ்ந்து வந்தாலும் ஒரு வீட்டுக்கு என்ன இருந்தா அழகு தரும்?
மூட்டை பூசி பெருசால் இருந்தால் அழகு தரும்.
மூட்டை பூசி பேச்சு எலிமா, மூட்டை பூசி பேச்சு இருந்தா என்ன ஆகும் அந்த வீடு?
ஆமாம், அதான் அதான் லடா பூடன்னு ஆட்டிக்கணும் சோஞ்சிக்கணும் திருடங்க அப்புறம் எல்லாம் படுத்து கிடக்கலாம்.
நேற்றுக்கு எது கிடையாது.
ஆ
எத்தனையோ மாட மாளிகை கோட கோபுரம் இருந்தாலும் ஒரு வீட்டுக்கு என்ன இருந்தாலும் புத்திரபாக்கியம் என்பது வேண்டியம்மா.
ஆ ஆமாம், இல்லை ஆ ஆ
ஆமாண்டா. அப்படி இருந்தாலும் நீ எங்க இருந்து எவ்வளவு கஷ்டத்துல வெளியில போய் வேலை செய்து விட்டு வீட்டுக்கு வந்தனா அப்பா அம்மா என்று காலை வந்து கட்டுச்சுன்னா நம்மளுக்கு துன்பமெல்லாம் போகண்டி.
ஆ ம் ஆ வெளியூர்லேருந்து நம்ம வந்துக்கிறோம்னு வச்சுக்கா.
ஆ
இப்போ என்ன பண்ண, ஏன்பா கல்யாணம் ஆச்சான்னு கேட்பாங்க.
ஆமா, கேட்க மாட்டாங்க.
நிலன்னு இருக்குதுன்னு கேட்க மாட்டாங்க. பிள்ளை இருக்குதாப்பா, எத்தனை பசங்க அப்படின்னு தான் கேட்பாங்க.
ஆ ஆ அப்படி முதல்ல எடுத்தோன்னே என்ன கேட்பாங்க? உனக்கு பசங்க இருக்கீங்களா அப்படி கேட்பாங்க.
பசங்க இருக்குதா, புள்ள இருக்குதா?
அது போல கேட்ட போதும் இந்த பாழா போன வாரத்துல தம்பி ஒரு புழுவா பூச்சா ஒண்ணு கிடையாதுடா தம்பி.
ஆ
என்ன கல்ற போற கம்யூனிட்டி என்ன
உதைக்கிற ஒம்னாட்டி ஆடுதான் எனக்கு கிளம்பிட்டுண்டி ஆத்திரம்.
அந்த துண்டு தோசை எத்தனை நாள் ஆச்சு?
ஏய் மூணு நாளா.
அதனால வேண்டி இந்த பாழா போன வாரத்துல ஒரு புழுவா பூச்சை ஒண்ணு கிடையாதுடா தம்பி.
ஆ மாடோ
நான் போகாத கோவில் கிடையாதுடா தம்பி, சுத்தாத ஆலயம் கிடையாது. எத்தனையோ மாடமையும் சுத்தி கோயில் கோவில் சுத்தி பார்த்தேன் பாழ போகாதுடா புள்ள என்பது. நீ ஆடுறா, நீ எதுக்கு ஆடுற?
ஓ எனக்கு புள்ள இல்லைன்னு சொல்றியா? என்கிட்ட உடனே சொல்றேன், நானே தான் ஒத்தனை அடிமாதிரி நிற்கிறேன். நான் எங்க புள்ள கொடுப்பேன்?
அது கிடையாதா?
ஆ
இதற்கு ஏதாவது வைத்தியம் சொல்லணும்னு பார்த்தேன் தம்பி. நான் போகாத இடம் கிடையாது. மாசம் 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 ஒரு மலைன்னு ஒரு ஒரு அம்மாசை கூட விடுறது கிடையாது.
மாசம் மாசம் போறியா?
மாசம் மாசம் போய் பார்த்தா அந்த பாழா பணத்துல அந்த அம்மா எனக்கு ஒரு புத்திர பாக்கியம் கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மாசை கூட விடாத போனா தம்பி.
நாங்க போனா ஆ
அப்ப கூட புள்ள கிடையாது. என் ஊரு பக்கத்து திருவண்ணாமலை பக்கத்துல போய் ஒரு கிரிவலம் ஓட்டணும், ஒரு பௌர்ணமி கூட விடுறது கிடையாது.
ஆ
அப்ப கூட போய் பார்த்தா அப்ப கூட புள்ள கிடையாதா தம்பி. அப்ப கூட புள்ள கிடையாது. அப்ப கூட புள்ள கிடையாது.
இவன் கூட போனா புள்ள பெற்றுலாம் ஆடி மாசத்துக்குள்ள நினைக்கிறான்.
ஆ அது மட்டும் கிடையாது.
ஆ
மயிலம் முருக பெருமான் இருக்கின்ற மயிலம் பக்கத்துல அப்படே முருகா ஒரு கிருத்திகை கூட விடாதடா தம்பி.
ஆமா. ஆ
அவருக்கு நான் விரதம் இருந்து பார்த்தேன்டா தம்பி. ஒரு கிருத்திகை கூட விடாத விரதம் இருந்து பார்த்த காலையில இருந்து போய் பச்சை தண்ணி பழம். அப்படே முருகா உனக்கு நூத்தி எட்டு அபிஷேகம் செய்யறேன்டா முருகா.
அதனால தான் பச்சை தண்ணி.
பல்லுல படாத இருந்தண்டா தம்பி.
அதனால தான் மத்தியானம் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பிரியாணி அப்படின்னா ஊத்துனீங்க.
கிருத்திகை
ம்
நூத்தி எட்டு அபிஷேகம் செய்யறேன்டா முருகா.
ஆ
உனக்கு அது மட்டும் கிடையாது. நூத்தி எட்டு அபிஷேகத்துல முக்கியமான அபிஷேகம் ஒரு அபிஷேகம்.
ம்
பத்து கிலோ மிளகா வாங்கிட்டு வந்து அமில ஒட்ட ஒட்ட அரைச்சி உன் தலை மேல ஒத்துறண்டா முருகா.
ம் ஆ இதுலையா ஊத்தாத, அப்படியே பத்து போட்டு விட்டுடு.
நாலு நாள் சேர்ந்து போட்டிக்கும் அது.
ஆமாண்டா.
வேமானி பையா.
அப்படி என்று முருகப்பெருமான் இடத்துல கேட்டேன்.
ஆ
அப்ப கூட இந்த பழ பணம் அதுல புள்ள என்பது கிடையாது. ரத்தம் எப்படிதான் பாருங்க, சக்கா வேறு வேலைக்கு போல சொல்றாங்க.
பொறக்காதுடி பொறக்காது மாடோ.
இவன் புள்ள பக்காய குட்டி மலடி என்று நாக்க பல்ல மேல போட்டு நாலு விதமா பேசுறாங்கடா தம்பி.
ம் அந்த கதையை அங்கே ஏரி வேலைக்கு போன இடத்த தாண்டி அன்னாட சண்டை நடக்குது.
என்ன என்ன சண்டை
வா இந்த புது கழுவிக்கிறா பாரு. ஏ அக்கா, புது கழுவி ஒரு அட்டை எடுத்துன்னு போவ ஏரி வேலைக்கு, ஒரு ஓட்டை தட்டு எடுத்துன்னு பாண்டு இருக்காது.
அது நான் புது கேள்வி பழைய கேள்வி.
போய் இந்த முடியாதவங்களாம் ஒரு ஓரமாக உட்கார வச்சு மீதி பேர்லாம் ஏரியில் வேலை செய்வாங்க.
ஆ சொல்லு.
வா ஏரி உள்ள வேலை செய்வாங்கடா.
ஆ ஆ
இந்த புது கழுவிக்கிறா பாரு. ஏ அக்கா அடி அக்கா பார்த்து அடி இந்த சேதியை அங்கே மாமாவன் யாரை எட்டுன்னு வந்து விட்டுட்டு போகிறான்னு வா.
ஆ
மொத அந்த பழைய கழிவு ஆமாண்டி அவனுக்கு அவனுக்கு ஒன்றும் இல்லாத அடி வந்து விட்டு போகிறான் அப்படின்ட்டு இவ்வளோ ரெண்டு பேரும் பேசிக்கிறத அங்கே தட் ஆ
ஆ சரி, எனக்கு ஒரு சந்தேகம். இதெல்லாம் நீ உங்க ஊர்ல உட்காந்து பாப்பே எப்படியா பையன் சொல்லு. கூத்துல தமிழ்ல இதெல்லாம் பாத்துக்கிறேன்னு நினைக்கிறேன், நீ சொல்லு.
ஒரு நாள் சிலிண்டர் ஆயிடுச்சுன்னு ஏரியில் போய் விறகு வெட்டலான்னு போனோம். இந்த மாதிரி ஏரிக்காரன் நம்ம ஊரில் அது போய் வேலை வேற வெட்டிட்டு உக்காந்து பார்த்தா தூக்கி விட்டுக்கு ஆள் இல்லை. சரி என்ன தான் ஏரி வேலை மா பேர் கூட்டம் கூட்டமாக்குறாங்களான்னு போய் பார்த்தேன்.
என்ன வந்துட்டியாம்மா?
அதில் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ஒரு நாலு பேர் வேலை செய்கிறாங்க. ஆ
கோங்க இல்லை.
ஆ அதுக்காக என்ன போய் பாரு, உன் வேலையை நீ செய்ய போ, மாடம் இல்லாத செய்ய, வந்த வரைக்கும் செய்ய போ.
சாச்சி சொல்லு.
அவருக்காவது போன் வருத்திட்டு இந்த நேரத்துக்கு.
அப்படி இருந்தாலும் என்ன காரணம் தெரியல.
ஆனால் இங்கே மயிலம் போனால் புள்ள இருக்காது, அதே பழனிக்கு போனால் புள்ள இருக்கும்.
கிடையாது. அது எப்படி?
அங்கேயும் முருகர் தான், இங்கேயும் முருகர் தான்.
ஆமா, இங்க இருப்பது முருகர் தான்.
இங்கே மயிலங்குதான், அங்கே வள்ளி தெய்வ யானையோட நின்னுங்கிறாரு முருகப்பெருமான்.
காட்சி கொடுக்கின்றார் முருகா.
ஆனால் அதை பழனிக்கு போனால் புள்ள இருக்கும்.
அது எப்படி?
வாவ் ஆமாம்.
அங்க இருக்கிறது முருகர் தான், அங்க இருக்கிறது முருகர் தான்.
ஆ அங்கே பழனியில் எப்படி தெரியுமுங்கிறாரு, அங்கே போனால் ஏன் புள்ள இருக்கும்?
எப்படி புள்ள இருக்கும் அங்க? எப்படி? ஏன்?
அவர் தான் கோமன் தவிர்த்து ரெடியாக நிற்கிறாரு.
ஹை, அவர் ஆண்டியா நின்ற கோலம் நாங்க.
ம் ஒரு ஒரே ஒரு மழை தான் அவத்துக்கு நான் தான் உனக்கு உடனே புள்ள.
ஆ ஞாபகம். அப்படி இருந்தாலும் என்ன கருது இல்ல.
ஆ
ஓடி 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 ஓடி
அந்த போய் நக்கான் ஆ
அப்படி இருந்தாலும் நமக்கு வாழ வழிகாட்ட இருக்குமே தெய்வம் அம்மன் ஏகத்தில பிறந்த அம்மன் ஏகத்திலே பாதம் அவளுக்கும்.
ஆமா. இங்க டேய்.
அம்மன் ஏகத்தில பிறந்து ஏகஜனி அம்மாவுடைய பாதம் அவளுக்கும் சபையிடம் வந்திருக்கிற தாய் தந்த மாளுக்கும் உமக்கும் கோட்டாட கோடி வணக்கங்கள்.
ஆ ஆமா. ம். ஆ ஆ ஏன் போய் சொல்லிட்டு வரேன்.
மன்னர் இருந்தா தன்னுடைய மனைவி மட்டும் வந்து வார்த்தையாகட்டு.
எங்க இருந்தா
டேய் என்ன
வாவ். ஊட்டாமா வந்துக்குது.
யாரா ஏன் பொண்டாட்டியா?
ஓ ஊட்டாமா. ஆ பின்ன என்ன ஏன் பொண்டாட்டி?
ஏன் பொண்டாட்டியா? டேய் இப்ப சொல்லுங்க.
வாவ். உன் முட்டாமா வந்துக்குதியா?
நான் முத்து சொன்ன காதல் வாங்கி இருந்துட்டேன் அன்னைக்கு.
ஆ ஆமா ஆமா.
இன்னைக்கு தீர்மானம் வைக்கணுமா?
ஆ ம்.
என்ன ஒண்ணுக்கு நாடி பாரு அன்னைக்கு.
ஆ
தீர்த்துறேன் வா, தீர்த்துறேன் இன்னைக்கு வா.
ஆடி பார்த்தா என்ன சொன்னாரு?
ஆ இந்த ஊர்ல ஒரு நாலு பேருக்கு ஏரிக்கா போக சொன்னார்.
டேய் வந்துட்டாடா விடு.
ஆ ஆ ஒத்துக்குமா? ஆ ஒத்துக்குமான்னு கேட்குறேன்.
மணி ரெண்டு மணிக்கு ஒத்துக்கிறது கிடையாது.
அது கேட்கலங்க, இந்த நேரத்தை தான் மிகுவா இருக்கும்.
டேய் என் முன்னேற்ற டேய்
போ இருக்கட்டும். பின்ன ஏன் பொண்டாட்டி நான் சொல்லிக்கிறேன் மூடு இல்லை.
உண்டை வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணாதீங்களா டேய்.
நான் பண்ணலையப்பா, நீங்க கார்ல பண்ணாத இருந்தா போதும் போங்க.
ஆடி பார்த்தா இந்த ஊர் ஞாபகம் இருக்குதா உனக்கு?
ஆ யாவ் இந்த ஊரு என் சென்மமே கட்டையில போய் பூமியில வச்சு போச்சாலும் இந்த ஊரை மறக்க மாட்டேன் நான்.
ஞாபகம் இருக்குதா? ஞாபகம் இருக்கட்டும். எப்பேற்பட்டவங்க அந்த அம்மா?
ஆ உங்க வீட்டுக்காரங்கிட்ட பார்த்து போ.
ஆ ஆ
அவன் காப்பு அவுத்து மூணு நாள் ஆகுது.
பேசி
ஐயோ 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 ஐயோ
என்ன எறும்புல காலை விட்டுட்டா வாடா அப்படி.
மணி
உங்க அம்மா பை பாஸ் இப்படி வாடா அப்படி.
நீ ஏன் போட்டுடுற புளியா?
வலிக்குதா பையா?
வா, உன்னை தான் உங்க அம்மா பத்து மாசம் கரெக்டா பெத்து எடுத்த மாதிரியும், இனிமே எட்டு மாசம் எங்க அம்மா வேக்காடு தங்க என்னை புடிக்க எடுத்த மாதிரி எனக்கு வலிக்காது மாதிரி அடிக்கும்போது ஏன்டா நான் உங்க அம்மா இடியே என் பிள்ளாட்டி ஏதோ மேலே உங்க மலை மாறி விட்டாச்சு மூஞ்ச போடுறான்.
வலிக்குதா? அடிச்சா வலிக்குமா? ஓல்டன் ஓல்டன் ஓல்டன். ஏ மகாராஜா டேய்,
ஏய் ஆடங்க உங்க அம்மா பைப்பா ஆறு நான் வச்சா தாண்டா மகாராஜா.
ஏ மகாராஜா டேய், டேய்
எங்க ஓடுறம்மா வேகமா?
என் மனையார்.
நாய் சிரிக்குமாடா அந்த நேரத்துக்கு.
வாடா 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 வாடா, என்ன சொல்ற?
வா, இந்த மாதிரி போகக்கூடாது.
என்ன சொல்ற? இவ்வளவு வேகமா போகக்கூடாது.
ஆஹா, சீக்கிரம் வந்துடும் அந்த ஆசை.
வேகமா போன என்ன ஆகும்? என்ன என்னது என்னது?
அந்த ஆசை
அதனால
ஒரு பொண்ணை பார்த்தா நம்ம மனையா கொடுப்போம், நம்ம பொண்ணை சொல்லுவாங்க.
ஆ நம்ம போன என்ன உனக்கு கிடக்குமா?
அட உங்க மனை தான் ஏன்னா.
ஆ அப்படி சொல்லு.
ஆ அம்மாளு இங்க வாமா.
ஆ ஆ அமுலு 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 கண்ணு
ஆ அமுலு பூஸ்ட்டு ஆர்லிஸு
காம்பூலானு.
அம்மாள் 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 அம்மாள். ஆ ஆ ஆசை கொஞ்சம் தெரியல எனக்கு.
ஆ அந்த மாதிரி அழகாக கூ ஆ அது மாதிரி பேசினா ஒரு அன்பா இருக்கும்.
அது முரட்டு குணம்.
ம் ரொம்ப இழுக்காத கவுரு அறுத்துட்டு போகுது. ஏற்ற முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க.
சரி சொல்லு. ஆ
நான் என் மூச்சு இருக்கும் போதே கற்றுக்கு, நான் எப்படி சொல்லிக் கொடுக்குறேன்.
என்ன பண்ணணும் இப்போ நான்?
ஏன்னா குமார் குமார் உயிரா இருக்குன்னா சொல்லி கொடுங்க, கத்துக்குங்க.
உன் ஆ நாளைக்கு என் பாடு இந்த முக்கூட்டு திரும்ப உன் பொண்டாட்டி இருந்த என்கிட்ட விடு.
நான் என்ன பண்ணணும் இப்போ? என்ன இருக்குது? ஓ
மாடி போய் இட்டாந்து விடுன்னா கூட இட்டாந்து விட்டு போகிற மாதிரி. வாடி டேய்
என்ன அது மாதிரி அடிக்கணுமா? அது மாதிரி அடிக்கணுமா?
அது மாதிரி அடிச்சா புள்ள இருக்காது போ. இப்போ இட்டாந்து ஊட்டியா முட்டி போடு.
ஆ எனக்கு முட்டி போட தெரியாதா?
என்ன?